நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானலை நோக்கி வந்த மலேசிய சுற்றுலா பயணிகள் பயணம் செய்த வாகனம் பழனி பிரதான மலை சாலையில் வெள்ளைப்பாறை அருகே 100 அடி பள்ளத்தில் தடுப்பு கம்பியை இடித்துக்கொண்டு பாய்ந்தது. பலத்த காயங்களுடன் உயிர் தப்பிய சுற்றுலா பயணிகள். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஒரு சர்வதேச சுற்றுலா தலமாகும். இங்கு தினந்தோறும் தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநில மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மலேசிய சுற்றுலா பயணிகள் சென்னைக்கு வருகை புரிந்து 10 நாள் சுற்றுலாவிற்காக பெண்கள் உள்ளிட்ட 12 நபர்கள் பழனி முருகன் கோவிலில் தரிசனம் முடித்துவிட்டு பழனி பிரதான மலை சாலையில் கொடைக்கானலை நோக்கி இன்று மாலை வேளையில் சுற்றுலாவிற்காக வருகை புரிந்தனர். அப்பொழுது வெள்ளைப்பாறை அருகே இறக்கமான சாலையில் டெம்போ வாகனம் வந்து கொண்டிருந்த போது பிரேக் பிடிக்காமல் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த டெம்போ வாகனம் 100 அடி பள்ளத்தில் இரும்பு தடுப்புகளை இடித்துக்கொண்டு தனியார் இடத்தில் பாய்ந்து உருண்டு விபத்துக்குள்ளானது. இதனை பார்த்த இப்பகுதியினர் வாகனத்தில் பயணம் செய்து படுகாயம் அடைந்த நபர்களை மீட்டு கொடைக்கானல் அரசு மருத்துவமனைக்கு 108 ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இதில் 4 நபர்களுக்கு பலத்த காயமும் 8 நபர்களுக்கு சிறிய காயமும் ஏற்பட்டது. இதனையடுத்து இந்த சுற்றுலா பயணிகளுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விபத்து காரணமாக பழனி பிரதான மலை சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதுடன் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. இறக்கமான சாலையில் டெம்போ வாகனத்தில் பிரேக் பிடித்தவாறு வாகனத்தை இயக்கினால் பிரேக் ஃபெயிலர் ஏற்படுவது வழக்கம். கொடைக்கானல் வரும் சுற்றுலா பயணிகள் சுற்றுலா வாகனங்களில் பாதுகாப்பான கியரில் மிதமான வேகத்தில் வாகனங்களை இயக்க வேண்டும் என போக்குவரத்து காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். News 21 தலைமைச் செய்தியாளர் கூல் சுரேஷ்.